வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் நினைவோம். இந்த வாரம் சண்டே விலாக் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து டியூஸ்டே. நான் வந்து சண்டே வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கொடுவா மீன் வந்து நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. நல்ல பெரிய கொடுவாயாக வந்து இருந்தது. நீ கட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் கொஞ்சம் முள் வந்து ஷார்ப்பாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இல்லை கடையில் கட் பண்ணிட்டு வாங்கன்னே 3 வந்து குட்டி மீன் வந்து போட்டிருந்தாங்க. அந்த செங்காலின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து போட்டிருந்தாங்க. இப்போ நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேக்ஸிமம் சண்டே அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நண்டு மீன் இது ரெண்டும் இல்லாத அன்றைக்கி வந்து மட்டனாக வந்து இருக்கும், இல்லைன்னா சிக்கன் இருக்கும். இப்போ வந்து இந்த மீன் தடைப்படி காலம் முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால் மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே கிடைக்கிது. இப்போ நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. தோசை மார்னிங் வந்து தோசை தான். இதில் வந்து என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து 2 தோசை ஊற்றிட்டு உட்காந்துருவேன். இன்றைக்கி வந்து என் சின்ன பையன் அம்மா நான் ஊற்றி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க ஊற்றி அழகாக வந்து தோசை எடுக்குதுங்க. இதை விட வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அழகாக வந்து தோசை ஊற்றி கொடுத்து நீ வந்து சாப்பிடுமா அப்படின்னு சொன்னிச்சு. அதனால் இப்போ தோசை வந்து ஊற்றிட்டு தட்டில் வச்சு நண்டு எடுத்துகிட்டு போய் உட்காந்து ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் குழம்பு வச்சு ஃப்ரை தான் பண்ணணும். சரின்னு சாதம் வந்து எங்கள் வீட்டில் எப்பவும் பார்த்திங்கன்னா வடி சாதம் தான். சரின்னு சாதம் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்துட்டுருக்கட்டுன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு அந்த கொடுவா மீனோட மண்டை மட்டும் 2 மீன் இல்லையா, அந்த மண்டையை பிறகு நடுவில் கட் பண்ணி கொடுத்துருந்தான். பெரிய மண்டையாக வந்து இருந்தது. அந்த மண்டையை மட்டும் நல்லா போட்டு வந்து குழம்பு வச்சாச்சு. மற்றதெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கு வந்து நல்லா அரைச்சி சோம்பும் வெங்காயமும் போட்டு அரைச்சி மிளகாய்த்தூள்லாம் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இது வந்து தோசைக்கல்லில் போடுறதுக்கு. சரி மத்தியானம் பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து 1:30 கிட்டே ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். சரி மீன் வந்து போட்டாச்சு. மீன் வந்து போட்டு எடுத்துகிட்டு அந்த கல்லில் வந்து எக்கு ஆம்லேட் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதில் வந்து ஆம்லேட் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த இதில் வந்து எக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த தவாலில் வந்து அந்த 3 குட்டி மீன் கொடுத்துருந்தாங்கல்ல, அதையும் சரி குழம்புல போட வேண்டாம், நம்ம வந்து அது வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையும் வந்து அப்படியே வந்து முழுசாக வந்து போட்டு இதோட சேர்த்து பரட்டி வச்சுருந்தேன் தனியாக. அதையும் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு வழியாக வந்து லன்ச் வந்து முடிஞ்சிருச்சு. இனி மறுநாள் வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக மாவு வந்து இட்லிக்கு அரைப்போம்னு நினச்சேன். அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை மாவு, அந்த நவதானியெல்லாம் போட்டு அரைக்கிற தோசை மாவு, நார்மல் தோசை, அதுக்கெலாம் ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சகப்பரிசி.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து இது வந்து ஜவ்வரிசி, இது வந்து குதிரைவாலி, கேப்பை, வெள்ளை சோளம், அது இது 5 பாக்கெட்டு. அது போக நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, புழுங்கரிசி, வெந்தயம், உளுந்து 9 ஆயிடுச்சா. நவதானியமும் எல்லாம் சேர்த்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான், எல்லாம் ஈக்குவல் அளவாக உளுந்தும் போட்டுட்டு எல்லாம் நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அடைக்கு வந்து தனியாக வந்து ஊற வச்சு இது வந்து தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். இந்த நவதானிய தோசை அடைக்கு வந்து பாருங்கள். அடுத்து வந்து பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அரிசியும் வச்சுருக்கேன். மிளகாயும் சோம்பும் வந்து தனியாக ஊற வச்சு அதோடு சேர்த்து போட்டு அரைச்சோம் அப்படின்னா அடைக்க அரைக்கும் போது சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து அடைக்க வந்து அரிசி வந்து வச்சுருக்கேன். பருப்பு தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். கடலை பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் சேர்த்து இதில் வந்து வரமிளகாயும் சோம்பும் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் தோசைக்கு தனியாக வந்து அரிசியும் உளுந்தும் வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைச்சி முடிச்சிடணும். இதெல்லாம் ஊற வச்சுட்டு கரெக்டாக வந்து இன்றைக்கி ஃபைனல் இல்லையா, இந்த விஜய் டிவியில் வந்து சூப்பர் சிங்கர், அதை பார்த்துட்டு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அரைக்க போனேன் நைட்டு 8 மணிக்கு மேலே. ஃபஸ்ட்டு வந்து அடைக்கி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தனியாக உப்பு போடாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம மறுநாள் மார்னிங் வந்து ஊற்றுறப்ப உப்பு போட்டு தேங்காய், வெங்காயம், கொரியந்தர் லீவ்ஸு, கறி லீவ்ஸ் எல்லாம் போட்டு வந்து ஊற்றிக்கலாம். அப்புறம் இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வந்து கரைச்சி வச்சிடணும். அப்புறம் தோசை மாவும் கரைச்சி வச்சிட்டேன். இன்றைக்கி சண்டே ஒர்க்கு வந்து இதுதாங்க. வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா 8 மணி நேரம் வந்து புளிச்சதுக்கப்புறமா நல்லா வந்து தோசை வந்து சூப்பராக வரும். இது வந்து தனி வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். Thanks for வாட்சிங். Thank you.